Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்கலாம். சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்டர் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. வெறும் 400 ருபீஸ் மட்டும்தாங்க. பாருங்கள் இதெல்லாம் பாருங்கள் காப்பர் சரி ஒர்க்லாம் மயில் டிசைன்லாம் போட்ட மாதிரி இருக்குது. வெறும் 549 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கிராண்டான சாரீஸ் உங்களுக்கு வந்து அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து வீடியோ பார்த்துருக்கோம். இந்த சாரீ பாருங்கள் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா காப்பர் சரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. வெறும் 549 ருபீஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் 1000 அண்ட் அபவ் மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. 549 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு. நீங்கள் இதெல்லாமே ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாரீ பாருங்கள் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு அதிலே காப்பர் சரி ஒர்க், பிங்க் சரி வச்ச மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. வெறும் 425 ருபீஸ் மட்டும்தாங்க. 800 மதிப்புள்ள காட்டன் ஃபேன்சி காட்டன் சாரீ வந்து உங்களுக்கு 425 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணி போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. வெறும் 499 ருபீஸ் மட்டும்தாங்க. 1000 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ 499 மட்டும்தான். இந்த க்ரீன் கலர் சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் அழகாக புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் சாரீ அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 425 ருபீஸ் மட்டும்தாங்க. 800 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ வெறும் 425 ருபீஸ் மட்டும்தான் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியை பாருங்கள், காட்டன் சாரீ வெறும் 299 ருபீஸ் மட்டும். உங்கள் அழகாக வந்து உங்களுக்கு பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும். இந்த சாரீ பாருங்கள் 330 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ 219 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அழகாக இருப்பாங்க. பார்டர் வச்ச மாதிரி உங்களுக்கு சாஃப்ட் காட்டனில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இந்த சம்மருக்கு ஆப்டான சாரீஸ் தான் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக பாருங்கள். உங்களுக்கு டேசல் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் பாருங்கள் Silk zari saree 199 rupees மட்டும்தாங்க. 500 மதிப்புள்ள சாரீ 199 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டனில் இப்போ சம்மருக்கு ஆப்டாக இருக்கும். இந்த சாரீ பாருங்க, பிளாக் கலரில் இருக்குது. 199 ருபீஸ் மட்டும்தாங்க. பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குங்க. பிளாக் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. பிளாக் அண்ட் ஒயிட்டில் 199 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. இந்த சாரீ பாருங்கள், அதிலே உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 500 மதிப்புள்ள சாரீ 199 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க சாரீஸ். இதில் அதிலே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷன் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். வெறும் 199 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரீஸ் எல்லாமே. காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், ஒரு ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, ப்ளூ கலர் ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்காங்க. 219 ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ். இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், 219 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக உங்களுக்கு டேசல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் கிராண்டான சாரீஸ் தான் உங்களுக்கு. அதுவும் ரீசனபிள் ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ரோஸ் காட்டன் சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். 299 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இந்த சாரியில் பாருங்கள், 219 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடய வந்துடும். அடுத்து இந்த சாரி பாருங்கள், ரோஸ் காட்டனில் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ். 500 மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே 299 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம Shiva Textilesலேருந்து வீடியோ பார்த்துருக்கோம். இந்த சாரீ பாருங்கள், 199 ருபீஸ் காட்டன் சாரீ. நிறைய உங்களுக்கு கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. இந்த கலர் பிடிக்கலைன்னா நிறைய கலர்ஸ் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு 219 ருபீஸ். ரொம்ப அழகாக இருக்கும். காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் டிசைன் வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பாருங்க, கலர் காம்பினேஷனே கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. 219 ருபீஸ் தாங்க. காட்டன் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க.
இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 219 ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். 219 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லைங்க. இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். 219 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரீ. அழகாக பாருங்கள், டேசல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. காட்டன் சாரீ தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளெயினாக வந்துடும். ஹேண்டுக்கு வந்து நீங்கள் பார்டர் வச்சுக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. காட்டன் சாரீஸ் 219 ருபீஸ் நம்ம Shiva Textiles கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து இந்த சாரீ பாருங்க, சந்தேரி காட்டனில் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே வித் ப்ளவுஸோட வந்து சந்தேரி காட்டன் பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறையா காட்டன்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், 499 ருபீஸ். சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃப்ளாரல் டிசைன், அதுக்கு உங்களுக்கு அழகாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரோஸ் காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 299 ருபீஸ் தாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியெல்லாம் பாருங்கள், அழகாக டிஜிட்டல் பிரிண்டாக கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ் தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், காஷ்மீரி சில்க் சாரீ 420 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ பாருங்கள், 399.
இந்த சாரியில் பாருங்கள், சில்க் சாரீ டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் 900 மதிப்புள்ள சாரீ வெறும் 700 ருபீஸ் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்து இந்த சாரி பாருங்க, ரொம்பவே அழகாக ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. 433 ருபீஸ் தாங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் இந்த ரேட்டுக்கு வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. நம்ம Shiva Textiles கொடுத்துட்ருக்காங்க. எக்கனாமிக் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், 700 ருபீஸ் மட்டும்தான். சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ஒரு blue and pink colour combination ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. உங்கள் பாடி ஃபுல்லாக இது மாதிரி ஸ்டோன் வச்சு மாதிரி வந்துடும். உங்களுக்கு அழகாக இருக்கும். அது டபுள் ஷைனிங் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே சின்னதாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்க மாதிரி ப்ளெயினாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாம். அந்த கிராண்டான சாரீஸ் தான். டிஷ்யூ டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரீ பார்த்தாவே ஒரு டிஷ்யூ லுக் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம Shiva Textiles வெறும் 700 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ப முடியாத ரேட்டில் எக்கனாமிக் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், அதிலே கிரே கலர் காம்பினேஷன் இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. லைட் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வெறும் 520 ருபீஸ் மட்டும்தாங்க. பிங்க் கலர் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு பார்த்தாவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 520 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, சின்ன சின்ன மேங்கோ டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. இந்த சாரியும் 520 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பாருங்கள், ஒரு மஸ்டர்ட் கலரில் உங்களுக்கு வயலட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் மதிப்புள்ள சாரி வெறும் 700 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க நம்ம Shiva Textiles. பாருங்கள், எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எது காமிக்கிறதுனே தெரியலங்க. அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குன்னே சொல்லலாம் நம்ம Shiva Textiles. ஸோ டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும்.
இந்த சாரீ பாருங்கள், 430 ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு அழகாக ஜரி ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, கிராண்டாகவும் இருக்குது. இந்த சாரியில் பாருங்கள், காட்டன் சில்க் சாரீ சூப்பராக உங்களுக்கு பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. 749 ருபீஸ். இந்த சாரீ பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 649 ருபீஸ். நிறைய ரேஞ்சஸில் சாரீஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், 950 ருபீஸ். இந்த சாரீ பாருங்கள், 749 ருபீஸ். காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காட்டன் ஃபேப்ரிக்கில் சில்க் ஜரி வச்ச மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், மேஜிக் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. 499 ருபீஸ் மட்டும்தாங்க. காப்பர் சாரீ ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியும் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த சாரீ பாருங்கள், 599 ருபீஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டனில் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாங்க. இந்த சாரீ பாருங்கள், 950 ருபீஸ். இந்த சாரீ பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் எல்லாம் பண்ண மாதிரி உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. 479 ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்தா ஒரு சின்ன பாட்டு தான் பார்த்துருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரியில் பாருங்கள், வெறும் 499 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. சான்ஸே இல்லை. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ரொம்ப சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்கள், 600 ருபீஸ் கேரளா டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்கள், 500 ருபீஸ். இந்த சாரி பாருங்கள், ஃபேன்சி ஆர்ட் சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 319 ருபீஸ் மட்டும்தாங்க. காட்டன் ஃபேப்ரிக்கில் அழகாக உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த சாரீ பாருங்கள், 700 மதிப்புள்ள சாரீ வெறும் 599 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப அழகான சாரீஸுங்க. ஃபேன்சி ஆர்ட் சாரீஸ் எல்லாம் இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக ப்ளூ அண்ட் காப்பர் சாரீ ஒர்க்கில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 599 ருபீஸ். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 479 ருபீஸ். இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு ஹாஃப் ஒயிட் கலரில் காப்பர் சாரீ ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. 499 ருபீஸ்.
இந்த சாரி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் 950 ருபீஸுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த சாரி பாருங்க, 499க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இந்த சாரி பாருங்க, அழகாக ஃப்ளாரல் டிசைனில் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. 600 ருபீஸ். நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வெட்டிங் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 499 ருபீஸ்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான உங்களுக்கு blue colour combination copper zari work பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. 499 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். Full and full zari work பண்ணியிருக்காங்க. ஒரு 1500 மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்கனாமிக் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், செக்குடு டைப்பில் கொடுத்துருக்காங்க. 499 ருபீஸ் மட்டும்தாங்க. Fancy art sarees. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.